என்னடா கடை கடையெல்லாம் போட்டீங்க?
ஆமாண்ணே, எல்லா வாத்தியார் புண்ணியம் தான் அவர் தான் போட்டு கொடுத்தாரு. மாணிக்கத்துக்கு லேண்ட் கடை, எனக்கு கட்டிங் கடை. போர்டை பாத்தீங்களா? மைக்கேல் ஜாக்சன் முடிதிருத்த நிலையம், உரிமையாளர் பேக்கர் பெல்.
அது என்னது பெக்கர் லொல்லு? அந்த ஒண்ணுதானே இந்த கடையோட அழகையே கெடுக்குது. அதை தூக்கி தூர போடுரு. சரி இந்தா நம்ம பையனுக்கு முடி நல்லா வெட்டி விடு.
ஹலோ, போர்டை பாத்தீங்களா? Step cutting eight rupees, disco cutting six rupees, சிறுவர்களுக்கு த்ரீ ருபீஸ். எப்படி வசதி?
இது என்னமோ, இது எனக்கு எல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல. இதெல்லாம் வெட்ட தெரிஞ்சவங்க எழுதி வச்சுக்க வேண்டிய போர்டு. நீ எல்லாம் குத்து மதிப்பா வெட்டுற பையன் தானடா. இந்தா வெட்டி விடு, நாளைக்கு காசு தர்றேன்.
நோ, கடன் அன்பை கெடுக்கும். காசு இருந்தா உள்ளவா, இல்லன்னா போயிட்டே இரு. எனக்கு ஏகப்பட்ட கிராக்கி உட்கார்ந்துருக்கு.
அப்படியா?
யா.
வாடா நைனா, வா வா நைனா. நீ ஏய், என்னைக்கு இருந்தாலும் நீ ஒரு நாளைக்கு என் குழிக்கு வந்துதான்டா தீரணும். அன்னைக்கு உன்னை அரையும் குறையுமா புதைச்சு இந்த பெருச்சாளி மண்டை கண்ணையும் காதையும் நாய் நாரி பிச்சை எடுத்து போக வைக்கிறேன்டா. வாடா.
ஏண்டா எங்களை அவமானப்படுத்தணும்னே இப்படி எல்லாம் செய்றீங்களாடா? பிடிக்கலன்னா சொல்லுங்கடா, நாங்கெல்லாம் ஊரை விட்டு போயிடுறோம், நீங்க நிம்மதியா இருங்க.
சாமி, உங்களை நம்பித்தானே சாமி நாங்கெல்லாம் இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்களே போறோம்னு சொன்னீங்கன்னா எப்படி?
பின்ன என்னடா, உங்க பசங்க எல்லாம் சேர்ந்து கடை ஆரம்பிச்சிருக்காங்களா? அங்கதான் நாங்க போய் முடி வெட்டிக்கணுமா? அங்கதான் நாங்க போய் தலைவைக்கு துணி போடணுமா? அந்த அளவுக்கு நாங்க ஊர்க்காரன் கேவலம் ஆயிட்டுமா?
நாட்டாம, உடனே நீங்க ஒரு சலூன் ஆரம்பிக்கிறேன், நான் வந்து அங்க முடி வெட்டிக்கிறேன். அவளுக்கு போட்டியா உருவாக்க வேண்டாமா?
சாமி, இப்படி ஒண்ணு நடந்ததே எங்களுக்கு தெரியாது சாமி.
சாமி, நாங்க ரெண்டு நாளா ஊர்ல இல்லைங்க சாமி. கல்யாணத்துக்காக வெளியூர் போயிட்டோம் சாமி. புதுசா வந்திருக்கிற வாத்தியார் பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த உருப்படாதுங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. உங்களை அவமானப்படுத்தின அதுகளை இப்பவே போய் வெட்டி பொலி போட்டுறேன் சாமி. வாணா நீ.
பிள்ளைகளே இல்லாட்டிலும் சரி, இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டிடுறோம்.
நாட்டாம, நம்மளை விட வேகமா போறீர். அப்பனும் பிள்ளையும் மோத விட்டு நீங்க நல்ல பேர் எடுத்துட்டீங்களே.
அதனால்தான் நான் பிரசிடென்டா இருக்கிறேன், நீ பஞ்சாங்கம் பார்த்துட்டு இருக்கிற.
இதுவும் பாயிண்ட்.
ஆ,
தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளை போய் கை நீட்டி அடிக்கிறீங்களே.
இதுவா பிள்ளை? இவனை பெத்ததுக்கு ஒரு கழுதையை பெத்திருந்தாலும் அது ஒத்தாசையா இருந்திருக்கும். இந்த வயசுல நாங்க ரெண்டு பேரும் வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு வர்றோம். இவன் வெட்டித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு வர்றதும் இல்லாம அது சரியில்லை இது சரியில்லைன்னு திமிர் தண்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏன்பா வயசான காலத்துல பெத்தவங்க உதவியா இருக்கிறதானப்பா படிச்ச பிள்ளைக்கு அழகு.
நான் என்ன சார் பண்ணுவேன்? நானும் வேலைக்காக பல இடத்துல அலைஞ்சிட்டு தான் இருக்கேன், ஒரு வேலையும் கிடைக்கலையே.
அதான் கவர்மெண்ட்டுக்காரன் வேலை கொடுக்க மாட்டான் தெரியுது இல்ல, தூக்கி போட்டு சொந்த வேலையை செய்ய வேண்டியதானே. அதுலயும் கௌரவம் பாக்குறான்.
நான் ஒன்னும் கௌரவம் பார்க்கல, செய்யற தொழிலுக்கு ஒரு மரியாதை வேணும் தான் சொல்றேன்.
வாத்தியாரையா, நீங்களே சொல்லுங்க. இவன் பிஏ படிச்சிருக்கா, நானும் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ணிருக்கேன். எங்களை அனுப்பி வீடு வீடா போய் சோறு வாங்கிட்டு வா, துணி எடுத்துட்டு வான்னா எனக்கு கேவலமா இல்லையா?
எங்களுக்கும் தன்மானம்னு ஒண்ணு இருக்குல்லங்க.
என்னடா பெரிய தன்மானம்? பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத படிப்பை படிச்சுக்கிட்டு தன்மானமா தன்மானம், காசை கரியாக்குறதும் இல்லாம பேசுறான் பாருங்க.
கிளக்குறாங்க போங்க சின்ன பசங்க.
வாங்க.
தம்பி, உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. படிச்ச பிள்ளைங்களை அனுப்பி வீடு விட போய் துணி எடுத்துட்டு வா, சோறு எடுத்துட்டு வான்னு சொன்னா மனசு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக அப்பா அம்மாவுக்கு பாரமா இருக்கலாமோ? உங்களுக்குன்னு ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏன் நீங்களே சொந்தமா தொழில் பண்ணக்கூடாது?
சார், நாங்களும் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு நினைச்சுதான் பேங்க்ல லோன் வாங்கி கோழி பண்ண வைக்கலாம்னு போனோம். அதையும் எங்க அப்பனுக்கு கெடுத்து விட்டாங்களே.
அவங்களே கெடுத்துட்டாங்களா?
ஆமா சார்.
ஏற்கனவே இந்த பசங்க நாலு எழுத்து படிச்சுட்டு என்ன மதிக்கிறது இல்ல, இதுல கோழி பண்ண வேற வச்சுட்டானுங்கன்னா ரொம்ப கொழுப்பேறிடுமையா.
இன்னைக்கு தாங்க நீங்க ரொம்ப தெளிவா பேசுறேன். இவாளை இப்படியே விட்டா இன்னைக்கு கோழி பண்ண வைப்பாங்க, நாளைக்கு பால் பண்ண வைப்பாங்க, அதுக்கப்புறம் பண்ணையாரே ஆயிடுவாங்க. நாலு காசு கிடைச்சா உங்களை எதிர்த்து எலெக்ஷன்லயே நிப்பாங்க. இவாளை இப்படியே விட்டு வைக்க கூடாது, ஆரம்பத்திலே இவாளை தட்டி வைக்கணும். <laughs> உங்க குணமே நாலு பேரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதானே.
ஆண்டியப்பா, நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். உங்க பையனுங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த ஊர்லயே முதல் சந்தோஷப்படுற ஆள் நான் தான்.
அதத்தான் இப்ப என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார்.
என்ன ஒண்ணு, போயும் போயும் கோழி பண்ண ஆரம்பிக்கிறாங்களே நினைக்கும் போதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இருக்கையா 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 விட்டுனா உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நானும் இந்த வருஷம் சாவீங்க அடுத்த வருஷம் சாவீங்கன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா ரொம்ப தான் சோதிக்கிறீங்களே. ஐயோ, நான் எத்தனை நாளைக்கு தாயா குழியை வெட்டி வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறது? பாரு, அன்பா மரியாதையா சொல்றேன், இது மார்கழி மாசம். இப்ப செத்த நேரா சொர்க்கத்துக்கு தான் போவேன். ஓடி போய் முதல்ல இடம் புடிச்சுக்கன்னா ரொம்ப அடம் புடிச்ச நானே உன்னை கொன்னுடுவேன். வண்டியில யார் தூக்கிட்டு போறாங்க? அந்த மேல தெருக்கணுமா? யோ யோ, நிறுத்தியா வண்டி, நிறுத்தியா வண்டி, நிறுத்தியா, யோ நிறுத்தியா. தாத்தாவை எங்கேயா கொண்டு போறீங்க?
சொடல இரு, சொடல
சொல்ற நீ சும்மா சாமி. வண்டியை தூடியா, தாத்தா தூக்கி கீழே போடியா. சாமி, தாத்தா எங்க கொண்டு போறீங்க?
சொடல. எங்க தாத்தாவை டாக்டர் பிழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாரு. அவரும் கடைசி காலத்துல மக வீட்டுல தான் சாகணும்னு பிரியப்படுறாரு. அதுக்காக தான் மேட்டுப்பட்டிக்கு அழைச்சிட்டு போறேன்.
என்ன விளையாடுறீங்களா? யார் வீட்டு பணத்தை யார் ஊருக்கு எடுத்துட்டு போறீங்க? இந்த பணத்தை நம்பி நான் ஊரை சுத்தி கடை வாங்கி வச்சிருக்கேன். இது என் பணம், என்ன கேட்காம எப்படி நீங்க எடுத்துட்டு போலாம்? நான் விட மாட்டேன். இதனால என்ன ரவுசு வந்தாங்க.
சொடல, ஐநூறு ரூபாய தரேன், இந்தா, தகராறு பண்ணாத.
இது நியாயம். இந்த மாதிரி ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒரு முடிவு கொண்டா அப்புறம் ஏன் சாமி நான் உங்களுக்கு தொல்லை கொடுக்குறேன்? ஆ பாப்பா, தாத்தா கொண்டு பாப்பா.
ஓட்டியா.
சாமி, கேளா அங்க போய் பொழைச்சிருச்சுன்னு வைங்க, திருப்பி இங்கேயே கொண்டாந்துருங்க, நம்ம கையாலே அடக்கம் பண்ணிடுவோம்.
அண்ணா அண்ணா, என்னண்ணே இங்க நின்னுட்டு இருக்கீங்க? அந்த மாடி வீட்டு கழுவி போயிடுச்சு.
மாடி விட்டு கிளம்பி போயிடுச்சான்.
போயிடுச்சு.
அட சாமி, இன்னைக்கு நான் நரிமுகத்துல தான் முடிச்சிருக்கேன். வருமானத்து மேல வருமானம் போடே. அடடே, நம்ம தலைவர் படம் தான் போயிட்டு இருக்குது.
பாப்பா சுடல,
கும்பிடுங்க சாமி. காலையில இருந்து பையன் ஒரே தொல்லைங்க. வாத்தியார் வீட்டுல டிவி வாங்கிருக்காங்க, கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு.
சின்ன குழந்தைன்னா அப்படித்தான் இருக்கும். வேறையா படம் பார்க்கணுமா? அம்மா இவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. ஆ ரசத்தி, முத முத நம்ம வீட்டுக்கு நிறைய விருந்தாளிங்க வந்திருக்காங்க.
சார்.
போய் டீயோ காஃபியோ போட்டு எடுத்துட்டு வா.
சாமி அதெல்லாம் வேணாங்க சாமி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுத்தா போதுங்க.
சரி, அதே கொண்டாந்து கொடுப்போம்.
சரிங்க சார்.
அட ஏன் பண்ணிக்கிற, உட்காரு.
நல்லதுங்க சாமி.
அடுத்து அங்க உட்காரு, அங்க உட்காருப்பா.
வேணாங்க சாமி, வேணாங்க சாமி, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க சாமி.
சும்மா உட்காருங்கிறல்ல, பரவாயில்ல உட்காரு. ஆ,
தாருங்க பீப்பாய் கவுத்து வச்ச மாதிரி ஒரு உருவம்.
சோ ஐயா பெக்கர்
நீயாடா சாமி, இதெல்லாம் அறவே காடுங்க. இது எங்க சேர்த்தீங்க கூட்டத்துல?
இங்க பாருங்க, நான் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ணிருக்கேன், கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
இந்த பாருங்க, இந்த ஒரு பேப்பரை வச்சுட்டு ஊரையே ஒலாத்திட்டு வர்றான். இதுல என்ன இருக்குன்னு ஒரு வரைய கூட படிச்சு சொன்னது இல்லைங்க. இந்த இதுல என்ன இருக்குன்னு நீங்க படிச்சு சொல்லுங்க.
இது போன வருஷத்து பேப்பராச்சே.
எது போன வருஷம் பேப்பரா? மவனை எங்க அவன்? ஏன்டா போறப்போக்கு?
சார் சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சாமி நீங்க இருக்கீங்கன்னு நான் பாக்குறேங்க, இல்லைன்னா மண்டை சுத்தி இவனை கொத்தி விட்டுருவனுங்க. போடா, இத பொழப்பா போச்சுங்க நாய்க்கு.
ஆமா, எங்க ரெண்டு நாள் ஆளையே காணோம்.
அது ஒண்ணு இல்லைங்க சாமி, நம்ம நாட்டாம இருக்காரு இல்லைங்க, அவர் சொந்த பணத்துல ஊருக்கு ஒரு பொது குளம் வெட்டுறாருங்களா, அதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் அவசியம் வரணும்னு சொல்லிட்டாருங்க சாமி. ஏதோ போனா வயிற்றுக்கு சோறு கிடைக்குமேன்னு போனுங்க.
ஏம்பா நீங்க எல்லாம் போலியா?
வாத்தியாரையா, எங்க ஊர் பிரசிடன்ட் இருக்காரு, சரியான டுபாக்கூரு. அரசாங்கத்துல கொடுக்குற பணத்தை பூரா அமுக்கிட்டு இதுகளுக்கு வெறும் சோற போட்டு வேலை வாங்குறாரு. இதுகளும் முட்டாள்தனமா வேலை பார்த்துட்டு வருதுங்க.
யாரடா முட்டாள்னு சொன்ன? சாமி அவர் ஒண்ணு இவனுங்களை மாதிரி அன்னாடு காட்சி இல்லைங்க, அவர் பரம்பரை பணக்காரங்க சாமி. உட்காந்து சாப்பிட்டா கூட ஏழு தலைமுறைக்கு சாப்பிடலாங்க சாமி. அவர் எதுக்குங்க ஏமாத்துறாரு?
இல்ல சொல்லல, குளம் தூர்வாடுறதுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கறதாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கூட பேப்பர்ல படிச்சேனே.
நீங்க பாத்துருக்கலாம் சாமி, இருந்தாலும் அவரெல்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாருங்க. இதுங்கெல்லாம் அரை குறைங்க, இதுக்கு பேச்சு போய் நீங்க நம்புறீங்களே சாமி. சாமி பாட்டு போய் நான் போய் பாக்கணுங்க. ஒத்துங்கப்பா, ஒத்து ஒத்துப்பா.
ஏன்பா நாட்டாம மேல சுடல இவ்வளவு மரியாதை வச்சிருக்கான், நாம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறான்.
அந்த அளவுக்கு நாட்டாம எங்க ஊர்க்காரங்களை கைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு சாமி.
இல்லன்னா நீங்க கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்த கடையா எங்க அப்பன் பிரிப்பானா? அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க. இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
வணக்கம். தலைப்புச் செய்திகள். நமது பாரத பிரதமர் திரு நரசிம்மராவ் அவர்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு டெல்லி திரும்பினார். தமிழக அரசு சம்புவராயர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவித்துள்ளது. குளம் வெட்டுதல், ஏரிகளில் தூறுவாறுதல் போன்ற நிவாரணப் பணிகளுக்காக முதல் கட்டமாக ஐம்பது லட்சம் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் நேற்று சட்டசபையில் கேள்வி நேரத்தின் போது தெரிவித்தார்.
சாமி, நம்ம மாவட்டத்துல குளம் வெட்டுறதுக்கு அரசாங்கத்துல பணம் கொடுக்கறதா இப்ப சொன்னாங்களே, அது உண்மையா சாமி?
விமான நிலையத்தில் பிரதமர் அளித்த பேட்டியில் தமது சீன பயணம் வெற்றிகரமாக அமைந்தது.
டிவியில பொய்யா சொல்லுவாங்க.
இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு மேலும் வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டன என்றார்.
அப்போ கவர்மெண்ட்ல கொடுக்கிற பணத்தை எல்லாம் நம்ம நாட்டாம அமுக்கிக்கிறான். நாளைக்கு வச்சுக்கிறான் அவனை. இந்தா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். என்ன ஆ சாப்பிடு நைனா, சாப்பிடு. ஆ ஏய், குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் பழையது கொண்டு போடுறே, முத முதன்னு பரிச்சு எடுத்து போகுது. ஏய், தட்டு இங்க இருக்குடி, சோத்த தரையில கீரையில போடுற. அங்க போடு. ஆ சரி போ, சட்டி பாருக்குள்ள காலை விட்டு உடச்சிடாத. இந்தா நைனா, சாப்பிடு நைனா, சாப்பிடு நைனா. ஏன் நைனா நீ படிச்சு பாஸ் பண்ணினா என்ன வேலைக்கு போவ?
டாக்டர் வேலைக்கு.
ஐயோ வேணாம் நைனா, நீ டாக்டர் ஆகி சாக போறவங்க எல்லாம் ஊசி போட்டீங்கன்னா எல்லாரும் பொழைச்சுக்குவாங்க, அப்புறம் நம்ம பொழப்புக்கே ஆபத்து நைனா. அதை விட நீ இன்ஸ்பெக்டர் ஆயிடு, இல்லன்னா கரெக்டா வந்துரு. அப்பதான் நம்ம ஊர்க்காரங்க இருந்து நாட்டாம வரைக்கும் உன்னை பார்த்த உடனே கை கட்டி நிப்பாங்க நைனா. நைனா நீ கலெக்டர் ஆகிட்டீன்னா உங்க அப்பா வெட்டியானுக்கு ஒரு சம்பளம் போட்டு கொடு நைனா.
சரிதான் நைனா.
ஐயோ என் கண்ணு.
என்ன பையனை ஸ்கூல் கூட்டி போறீங்களா?
ஆமாண்டா, நீ என்னமோ பெரிய இவ மாதிரி இங்கிலீஷ் பேசுறீங்க, என் பையனோட இங்கிலீஷ் கேட்டுக்கேடா நீ. நைனா, அப்பாவுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
டாடி.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது. டேய், என் பையன் மட்டும் படிச்சு பெரிய ஆளா வரட்டும், இந்த காலனிவே ஒரு கல கலக்கிறான் பார்.
ஏன் சாராய கடை வச்சு கொடுக்க போறீங்களா?
அடி முயற்சி பொறுக்கி நாய பிச்சு போடும் பிச்சே. வா நைனா, அம்மிக்கு டாட்டா சொல்லு.
மம்மி தாத்தா.
எத்தனை லட்சம் செலவானாலும் சரி, அவனை ஒரு நாளாவது உள்ள தள்ளி அவன் முட்டிய பேக்கல என் பேரு பாவாடை இல்லையா.
அடுத்த வேளை சோத்துக்கே வழியை காணா, இதுல லட்சம் செலவு பண்றாரா லட்சம். இங்க பாரியா, போய் யாருக்கிட்டயாவது அஞ்ச பத்த கடன் வாங்கிட்டு வாயா, புள்ளைங்க எல்லாம் பட்டினியா கிடக்குது.
அதுக்கெல்லாம் வழி இல்லாம மண்டைய பொளந்து உட்கார வச்சுட்டானே, நான் எங்கடி போவேன்?
டேய் வாடா இங்க.
ஐயோ சாமி, இவங்க எதுக்கு வராங்க? போலீஸ்.
எங்கடா உன் பசங்க?
சாமி, நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் இருந்தோம், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. இந்த பாருங்க சாமி, என் பையன் என் மண்டையை அடிச்சு பொளந்துட்டான், இவரு பையன் இவரு காலை அடிச்சு உடைச்சிட்டான். அவனுங்க எங்க இருந்தாலும் உள்ள புடிச்சு போட்டு நாலு சாத்து சாத்துங்க சாமி. ஐயோ சாமி,
ஆளுக்காளு கட்ட போட்டுக்கிட்டு எங்கிட்டயே நாடகம் ஆடுறீங்களா? நேத்து என்னடா உங்க பசங்க பிரசிடென்ட் வயலுக்கு தீய வச்சிருக்கானுங்க, குடிச்சிட்டு கோயில கலாட்டா பண்ணிருக்கானுங்க. அவங்கள நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னடா வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு எங்களையே ஏமாத்துறீங்களா?
ஐயோ அடிக்காதீங்க சாமி.
ஐயா, அவர் அடிக்காதீங்க, அவருக்கு ஒண்ணும் தெரியாதியா.
சாமி சாமி சத்தியமா அவனுங்க எங்க இருக்கானுங்கன்னு எங்களுக்கு தெரியாது சாமி.
எங்களை எல்லாம் அடிச்சு போட்டுட்டு அவனுங்க அப்படியே ஓடி போயிட்டாங்க சாமி.
டேய், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் இருபத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ள உங்க பசங்க அத்தனை பேரும் ஸ்டேஷனுக்கு வந்தாகணும். இல்ல உங்க அத்தனை பேரையும் அள்ளிக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு பொழந்துருவ பொழந்து. ஜாக்கிரதை.
ஏன்னா அவனுங்க பொழந்தது பத்தாதுன்னு இவனுங்க வேற பொழந்துருவேன்னு சொல்லிட்டு போறானுங்களே.
என்னமோ நம்ம காலனிக்கு போராத காலம்னு நினைக்க.
I am sorry. ஐயோ, ஏற்கனவே மண்டையை உடைச்சான், இப்ப காலை வர்றாண்டி.
அடச்சை, வாய முடியா. யார் காலம் வரணுது? ஏதோ செஞ்ச தப்புக்கு மனசு மாதிரி மன்னிப்பு கேட்கலாம்னா உன் புருஷன் என்ன சொல்றாரு பத்தியா?
இந்த ஆளுக்கு எப்போ சண்டைன்னா குழந்தை மேல. நீ வாடா கண்ணா.
இந்தா நூறு ரூபா செலவுக்கு வச்சுக்க.
எதுடா கண்ணா இது?
தெரிஞ்சால்ட்ட கைமாத்து போயிட்டு வந்தேன்.
ஓஹோ.
இவனுக்கு எவன் கைமாத்து கொடுத்தான்?
மம்பி, நம்ம காலனில புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம்.
ம்,
இனிமே யாரும் கவலைப்பட வேணாம். முக்கியமா அந்த கிழமைட்ட சொல்லி வை.
ஏய், இவனுக்கு எவன்டி கைமாத்து கொடுப்பான்? அதுவும் நூறு ரூபாய். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இந்த நாய் எங்கேயோ திருடிட்டு வந்திருக்கு. முதல்ல அதை தூர போடு.
என்னையா இது?
சும்மா ரெடி. ஏற்கனவே போலீஸ்காரன் என்ன மிரட்டிட்டு போயிருக்கான். திருப்பி வந்தான்னா என்னத்தான் உதைப்பான். அவன் கண்ணுக்கு நான் மட்டும்தான் தெரியுறேன் போல் இருக்கு. ஐயோ, சொல்லி வச்ச மாதிரி வந்துட்டானுங்களே. சாமி,
எங்கடா அவன் பையன்?
சத்தியமா அந்த புறம்போக்கு இந்த நூறு ரூபாயை எங்க திருடிச்சுன்னு தெரியாது சாமி. நான் கையில கூட தொடல சாமி.
ஓஹோ, திருட்டு வேலை கூட பண்றானா அவன்? எங்கடா அவன்?
ஐயா, அடிக்காதீங்க சாமி. உள்ளதா இருக்கா சாமி? போய் புடிங்க சாமி.
ஐயோ, காட்டி கொடுத்தான கருங்காலி.
கான்ஸ்டபிள்ஸ், நான் இவனை பாத்துக்கிறேன், நீங்க போய் மற்றவங்களை இழுத்துட்டு வாங்க. டேய், வெளியே வாடா.
சாமி பார்த்து போங்க, கத்தி கத்தி வச்சிருப்பான், குத்திருவான்.
கத்தி வச்சிருக்கானா? டேய், மரியாதையா வெளியே வந்துரு, இல்ல உள்ள தள்ளி.
என்ன காட்டியா கொடுக்குற? ம், யோ போலீஸே, எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் என்ன ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதியா.
டேய், நீ என்ன பெரிய
காட்டி கொடுக்குற? வாங்கு, நல்லா வாங்கு, நல்லா குத்து குத்து குத்துங்க.
டேய், மிதிச்சிரும் மிதிச்சு.
ஐயா, அந்த நாய் பண்ண தப்புக்கு என்ன அடிக்கிறீங்களா சாமி?
அப்பா, ஏப்பா போலீஸ் பயப்படுறீங்க? அந்த இடுப்புல வச்சிருக்கே பிச்சுவா கத்தி, அதை எடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் சோறிருங்க.
அட பாவி.
டேய், பிச்சு வேற வச்சு அப்பனும் புள்ளி சேர்ந்து நாடகம் ஆடுறீங்க, நாடகம் ஆடுறீங்க.
சாமி, அவன் பொய் சொல்றான் சாமி. பிச்சுவாவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இத பாருங்க சாமி.
டேய், கட்டா, இது அவுத்துடா. கட்டா, ராஸ்கல், கட்டா.
இந்த ஒரு தடவை விட்டுருங்க சாமி, இனிமே அப்படி எல்லாம் செய்ய மாட்டேன் சாமி.
டேய், வெளியே வந்துடுறா, வாடா.
ஐயோ, புள்ளைய பிடிச்சிட்டு சாமி.
சாமி, சாமி.